Welcome to South Indian lifestyle. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வெண்பொங்கல். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1.5 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழிஞ்சிட்டு அடுப்பில் குக்கரை வச்சுட்டு நம்ம வந்து 1.5 டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம எப்படி போடணும் அப்படின்னா, தண்ணி ஊற்றணும் அப்படின்னா 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பை இந்த தண்ணியிலேயே போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் பபுள்ஸ் வர ஆரம்பித்தோன்னே நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டாவே போதும். பச்சரிசிங்கிறனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து ஒரு விசில் விட்டு இறக்கியாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதாக தான் தெரியும். கரண்டி விட்டு நல்லா கலரும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு வந்துடும். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சனையும் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானனையும் முந்திரி போட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனோனையும் எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். குழந்தைங்க பார்த்திங்கன்னா மிளகை எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அதனால் வந்து மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம். அது பொரியும் போதே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு 3 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து கொட்டிக்கலாம்.
நல்ல கொலைய வெந்துருச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ கடையில் கொடுக்குற மாதிரியே டேஸ்டான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் அதுக்கு சட்னியும் சாம்பாரும் செஞ்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஒன்று. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.